இப்போ 5 வகை காய் சேர்த்து எப்படி பொரியல் செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ கடாய் வச்சுக்கலாமா? இப்போ கடாய் சூடானதும் ஆயில் சேர்த்துக்கலாமா? கம்மியாக சேர்த்துக்குங்க, ஒரு 2 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் இருந்தால் போதும். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டோமா. கடுகு பொரிஞ்சதும் 2 வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இது சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இது கூடவே 4 பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கம்மா, வெங்காயம் பச்சை மிளகா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவு தான் இருக்கணும். இந்த டைமில் நம்ம பாருங்கம்மா 5 வகை காய் இருக்குது பாருங்கள். 100 கிராம் கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், 150 கிராம் பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், 100 கிராம் கேரட்டு, ஒரு கொடை மிளகா, 50 கிராம் பச்சை பட்டாணி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாமா? இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு லைட்டாக நம்ம வதக்கி விடலாம். இந்த காய்ங்க வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கூட செய்யலாமா? ஒரு 2 பேர் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கூட எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 6-7 பேருக்கு நான் செய்கிறேன், அதனால் அதிகமாக செய்கிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகுது. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்து சேர்த்துங்கம்மா. இப்போ ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து இந்த டைமில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் பாசி பருப்பு எடுத்து கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியோட அப்படியே சேர்த்துருங்க. நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைங்க, அந்த தண்ணியில் சேர்த்துருங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பு ஊற வைக்கும் போது தண்ணி ரொம்ப கம்மியாக ஊற வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. நமக்கு வந்து காயெல்லாம் வந்து ரொம்ப வேகக்கூடாது, ஓரளவுக்கு தான் வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்கம்மா, நம்ம பார்க்கலாம். மூடி வச்சுட்டு அப்படியே விடக்கூடாதுமா, நடுவில் எடுத்து எடுத்து கிளறி கிளறி விடணும். பாருங்கள், தண்ணியெலாம் இழுத்து கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்கள். பொரியல் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப வேகக்கூடாது. இப்போ இந்த டைமில் நம்ம ஒரு 1/4 முடி தேங்காய் எடுத்து திருகி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, தேங்காய் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம இறக்குற டைமில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா, பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோமா.